ஆரோக்கியமான உணவு முறை நமது நோய் எதிர்ப்பு சக்திக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. தினசரி நாம் காலையில் எழுந்தவுடன் தேநீர் அல்லது காஃபிக்கு பதிலாக சத்துக்கள் நிறைந்த இந்த ஜூஸ் வகைகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் உடலில் மெட்டபாலிசம் அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும் என ஊட்டச்சத்து நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக லெமனேட் எனப்படும் எலுமிச்சை சாறு வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்வதால் உடலில் மெட்டபாலிசம் அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக கற்றாழை. இதில் இருக்கக்கூடிய பலன்கள் நாம் அனைவரும் அறிந்ததே. தினசரி காலை எழுந்தவுடன் கற்றாழை சாறு குடித்து வர உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதுடன் சரும ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் என குறிப்பிடுகின்றனர். அதேபோல் கேரட் மற்றும் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்வதால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக இவைகளில் வைட்டமின்கள் ஏ, சி மற்றும் இ நிறைந்துள்ளது. அதேபோல் இரும்புச்சத்தும் கால்சியமும் இந்த ஜூஸில் அதிகமாக இருக்கிறது. மேலும் தேநீருக்கு பதிலாக ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த கிரீன் டீயை நாம் எடுத்துக்கொள்ளலாம். கிரீன் டீயில் காஃபின் தன்மை குறைவாக இருக்கும் காரணத்தால் நமது ஆற்றல் அதிகரித்து காணப்படும் என கூறப்படுகிறது. கடைசியாக சர்க்கரை குறைவாக இருக்கும் இயற்கை பானமான இளநீர் ஒரு சிறந்த தேர்வாகும். இதில் நம் உடலுக்கு தேவையான எலக்ட்ரோலைட்ஸ் இருப்பதால் இது பல வகையில் பயனுள்ளதாக இருக்கும் என குறிப்பிடுகின்றனர்.